Welcome all. இந்த வீடியோவில் ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் டிசைனிங் எப்படி பண்ணேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நாம் ப்ளவுஸ் வந்து ஸ்டே டிசைன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேண்டுக்கு வந்து இந்த மாதிரி கிளாத் அட்டாச் பண்ணிக்கணும். நான் எப்படி அப் அட்டாச் பண்ணணும் அப்படின்றத நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ வந்து ஃபுல்லாகவே வந்து ஹேண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு பேசிக் லைன்ஸ் எல்லாமே முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி லைன் செக்மெண்ட் வந்து ட்ரா பண்ணியிருக்கேன். இதில் தான் நாம் டிசைன் பண்ண போகிறோம். இந்த ப்ளவுஸ் டிசைனை பொறுத்த வரைக்கும் இந் சேம் இதே டிசைனே seven hundred, eight hundred, thousand, thousand three hundred to five hundred அந்த ரேஞ்ச் வரைக்குமே பண்ணலாம். எப்படின்னா வந்து இப்போ மினிமமாக கீழே நம்ம போட்டிருக்கோம் இல்லையா பேசிக் லைன்ஸ், அந்த லைன் வந்து நம்ம கம்மியாக பண்ணிவிட்டு மேலே இந்த செக் இந்த லைன்ஸ் இருக்கு இல்லையா, லைன் செக்மெண்ட், இதை வந்து நம்ம ட்ரா பண்ணிவிட்டு ஃபில் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ஒரு எயிட் ஹண்ட்ரட் டு தௌசண்ட்குள்ளே வாங்கலாம். அதாவது கீழே உள்ள பேசிக் லைன்ஸ் வந்து டூ ஜரி லைன், அதுக்கப்புறம் ஒரு சுகர் பீட், ஒரு செயின் ரோல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சுகர் பீட், இந்த மாதிரி ஃபில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா டூ ஜரி லைன் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த லைன்ஸ் ஃபா ஃபார்ம் பண்ணுறோம் இல்லையா கீழே ஹரிசாண்டலாக, அதை வந்து இன்க்ரீஸ் பண்ண பண்ண நமக்கு வந்து அமௌண்ட் வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். எயிட் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் வந்து இந்த டிசைனை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நாம் என்லார்ஜ் பண்ணி டிசைன் பண்ணலாம். இப்போ வந்து இந்த லைன் செக்மெண்ட் முடிச்சுட்டு இன்னும் அதுக்கும் அதிகமாக போகணும், ஒரு டூ தௌசண்ட் அந்த ரேஞ்சில் பண்ணணும் அப்படின்னா இந்த லைன்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு இடையில உள்ள கேப்பில் வந்து நம்ம புட்டாஸ் ஃபில் பண்ணோம் அப்படின்னா, சின்ன சின்ன புட்டாஸாக ஃபில் பண்ணோம் அப்படின்னா thousand seven hundred, eight hundred அந்த ரேஞ்ச் வாங்கலாம். டூ தௌசண்ட் நம்ம வந்து நம்ம என்ன அமௌண்ட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி சேம் டிசைனையே வந்து அப்படியே வந்து நாம் என்லார்ஜ் பண் பண்ணவும் தெரிஞ்சிருக்கணும். டிசைன்ஸை வந்து ஆட் பண்ண பண்ண ஒரு hundred rupees, two hundred rupees வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும். ஸோ அந்த புட்டாஸ் வந்து என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம் அதை பொறுத்தும் வந்து அதோட ரேஞ்ச் வந்து டிஃபர் ஆகும். இந்த ப்ளவுஸ்க்கு நான் thousand two hundred to five ஹண்ட்ரட்குள்ளே தான் வாங்கினேன். ஸோ மணி வந்து நாம் ஃபிக்ஸ் பண்ணும்போது அது வந்து கொஞ்சம் நியாயமாகவும் இருக்கணும். ஒருவேளை கஸ்டமர் வந்து கம்மியான அமௌண்ட்டுக்கு வேணும், பட் ஆனால் கிராண்டாக வேணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான மெட்டீரியல்ஸ் வந்து நமக்கு சூஸ் பண்ணவும் தெரிஞ்சிருக்கணும். அது வந்து நம்ம D different type of material use பண்ணும்போது அதோட ரேஞ்ச் வந்து வேரி ஆகும் கண்டிப்பாக. நாம் வந்து அதே நேரத்தில் சேம் குவாலிட்டி மெயின்டைன் பண்ணணும். மெட்டீரியல்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டைப்பாக யூஸ் பண்ணிக்கலாம், பட் ஆனால் குவாலிட்டி ஆஃப் மெட்டீரியலை வந்து நாம் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. நம்ம என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோமோ அது வந்து குவாலிட்டியாக இருக்கணும். இப்போ ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து போட்டிருக்காங்க அப்படின்னா அது அவங்களுக்கு திருப்தியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபினிஷிங் நீட்டாக கொடுத்த கொடுக்கணும் ஃபஸ்ட்டு.
நெக்ஸ்ட்டு வந்து அந்த மெட்டீரியலோட குவாலிட்டின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ரெண்டும் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். இது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள் நல்லா போட்டு நல்லா ஃபினிஷிங் நீட்டாக இருந்து மெட்டீரியல் சரியில்லைன்னா அந்த ப்ளவுஸ்க்கு வந்து ஒர்த் இருக்காது. அதே நேரத்தில் மெட்டீரியல் நல்லா இருந்து நம்ம ஃபினிஷிங் நல்லா கொடுக்கலனாலும் அந்த ப்ளவுஸுமே வந்து முடிச்சதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணி பார்க்கும்போது நல்லா இருக்காது. ஸோ இந்த ஆரி ஒர்க் வந்து இந்த ப்ளவுஸ் டிசைனை பொறுத்தவரை ரொம்ப சிம்பிள் தான். ஸோ அதனால தான் உங்கள் கூட சின்ன சின்ன டிப்ஸ் மட்டும் ஷேர் பண்ணியிருக்கேன்.
இந்த டிசைனை பொறுத்த வரைக்கும் இன்ஸ்டாலேருந்து ஷா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்க கேட்ட மாதிரி டிசைன் பண்ணியாச்சு. இது வந்து ஃப்ரண்ட்டு பேக்கில் பண்ண மாதிரியே பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இந்த த்ரீ எம்எம் பீடுக்கு அப்புறம் ஒரு line sugar bead, again three mm bead கொடுத்து ஃபில் பண்ணணும். ஸோ இந்த டிசைன் பண்ணதுக்கப்புறம் இந்த ப்ளூ கலருக்கு பொறுத்த வரைக்கும் நல்லா ஹெவி பீட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.